அங்கங்க மாவட்டங்களிலே மறியல் போராட்டங்கள், மக்கள் போராட்டங்கள் நடைபெற்று. ஆனால் எதற்கும் ஜெயலலிதா சர்க்கார் அதை பற்றி கவலைப்படவில்லை. பேச்சுவார்த்தை நடத்தக்கூடிய இடத்திலே தொழிலாளர் முன்னேற்ற சங்கம் தான் இருந்தது. ஆனாலும் கூட அவர்களால் முடியவில்லை. இதை நான் தலைவரிடத்திலே போய் எடுத்து சொன்னேன். 1957 பண்டித நேருவும் காமராஜரும் வந்து உங்கள் நிலங்களை தாருங்கள், உங்கள் குடியிருப்புகளை தாருங்கள், இங்கே இருக்கக்கூடிய நிலக்கரியை வெட்டி அடித்து அனல் மின் நிலையத்தை உருவாக்குவோம், பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியை உருவானாதான் இந்த நாடு வளர்ச்சி அடையும், இந்தியா ஒரு வளர்முக நாடு, 10 ஆண்டுகளில் 47 விடுதலை பெற்றோம், 57 பத்தாண்டுகளில் நாம் உரிய வளர்ச்சியை பெற முடியாது, அடுத்த 10 ஆண்டுகளிலே இந்தியா வளர வேண்டும் என்று சொன்னால் தொழிற்சாலைகள் வேண்டும், அதற்கு மின்சாரம் வேண்டும், மின்சாரம் வேண்டும் என்று சொன்னால் உங்கள் நிலங்களை கொடுங்கள் என்று காமராஜர் வந்து கேட்டபோது சந்தோஷமாக அங்கே 3 கிராமங்களில் இருக்கக்கூடிய மக்கள் குடியிருப்பவர்களுக்கு எப்படி இருக்கும்? ஒரு இடத்தை விட்டு இடம்பெயர்ந்து போறதுங்கிற துயரம் எவ்வளவு பெரிய துயரம் பாருங்கள், முடியுமா? பல்லாண்டு காலம் தலைமுறை தலைமுறையாக ஒரு கிராமத்திலே வசித்தவர்கள், தலைமுறை தலைமுறையாக ஒரு கிராமத்திலே கொக்கியும் ஆம்பலமாக தங்களுடைய வாழ்க்கை நடத்தியவர்கள், நிலம் குளம் வீடு வாசல் கால்நடைகள் இப்படி வாழ்ந்த மக்கள் திடீரென்று அரசாங்கம் கேட்கிற போது விட்டு விட்டு வெளியேற வேண்டும். என்னதான் மாற்று குடியிருப்பவர்களுக்கு அமைத்து கொடுக்கப்பட்டாலும் வேலை கொடுக்கப்பட்டாலும் சொந்த தாய்மண்ணை விட்டு போகிறோம் என்ற அந்த கவலை இருக்கும். ஆனால் கேட்கக்கூடிய தலைவர் காமராஜர் அல்லவா, அற்புதமான தலைவர், நாட்டுக்காக 9 ஆண்டுகள் சிறையில் இருந்த மாபெரும் தலைவர் அல்லவா, தவறு நடக்காது, இந்த மண்ணுக்காக உழைக்கின்ற மகத்தான தலைவர் வந்து கேட்கிறார். ஆசியாவின் ஜோதி என்று சொல்லப்படுகிற பண்டித ஜவஹர்லால் நேரு வந்து கேட்கிறார் என்று தாரை வார்த்து கொடுத்தார்கள். ஆனா ஒரு தலைமுறை ஆகல, அதற்குள்ளாகவே இதை தனியாருக்கு கொடுக்க வேண்டும் என்று வந்தபோது எவ்வளவு கவலைப்பட்டிருப்பார்கள், இதற்காகவா கொடுத்தோம் என்று. நான் தலைவரிடத்திலே சொன்னேன், நேருவும் காமராஜரும் இருக்கும்போது உருவாக்கப்பட்ட இந்த நிறுவனம் வாஜ்பாய் பிரதமராகவும் வாஜ்பாய்க்கு பக்கத்திலே வைகோ இருக்கும் போது இந்த நிறுவனம் தனியார் கையில் ஒப்படைக்கப்பட்டு இது சிதறடிந்து போனது, இந்த நிறுவனம் மக்கள் நிறுவனம் அழிந்தது என்று நாளை வரலாறு நம் மீது மிகப்பெரிய கரை படிந்துவிடும், தடுத்து நிறுத்துவதற்கு நீங்கள் ஏதாவது முயற்சி என்று சொல்லும்போது முதலமைச்சர் ஜெயலலிதா கைவிரித்து விட்டார். பவர்ஃபுல் மினிஸ்டர்ஸை கையில் வைத்திருக்கக்கூடிய கலைஞர் என்ன செய்ய முடியும் என்று கைவிரித்து விட்டார். நாம் என்னப்பா செய்ய முடியும், என்ன செய்ய முடியும், முயற்சி செய்து பார்ப்போம் என்று சொன்னார். நெய்வேலி பற்றிய எல்லா குறிப்புகளையும் கொடுத்தவரிடத்திலே நாடாளுமன்றத்தில் எடுத்து பேசுவோம் என்று பார்த்தால் குஜராத் கலவரம் ஏற்பட்டு விட்டது. பிப்ரவரி மாதம் 2002 பிப்ரவரி மாதம் 27ஆம் தேதி கலவரம்.
குஜராத் படுகொலைகள் பற்றி எரிந்தது. நாடாளுமன்றத்தை நடத்த முடியவில்லை. 10 நாட்கள் நாடாளுமன்றத்திலே இந்த பிரச்சனையை எழுப்ப வேண்டும் என்று முயற்சி எடுக்கிறார். காலையிலே கூடியவுடன் எதிர்க்கட்சிகள் மிகப்பெரிய அமளியிலே ஈடுபடும், சபை கலைந்துவிடும், பேசவே முடியாது. 2002 மார்ச் மாதம் 18ஆம் தேதி 17ஆம் தேதி அவை தொடங்க ஆரம்பித்ததற்கு பிறகு தலைவர் வைகோ அவர்கள் நோட்டீஸ் கொடுத்தார். 19ஆம் தேதி பேசுவதற்கு. அந்த இடைப்பட்ட அந்த 2 நாட்களில் 17, 18 2 நாட்களில் 2002 மார்ச் 17, 18 நாட்களில் எல்லா தலைவர்களையும் போய் சந்தித்தார். 28 கட்சிகளினுடைய தலைவர்கள், நாடாளுமன்ற இருக்கக்கூடிய அனைத்து தலைவர்களையும் போய், முன்னாள் பிரதமர் சந்திரசேகர், எரான் நாயுடு, அவர் சந்திரபாபு நாயுடுடைய அந்த கட்சி தெலுங்கு தேசம் கட்சியினுடைய தலைவர், அதே போல மம்தா பானர்ஜி, முலாயம் சிங் யாதவ், மாயாவதி, அதே போல ஜார்க்கண்டிலிருந்து அன்றைக்கு மத்திய அமைச்சராக இருந்த சிபு சோரன், ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சாவுடைய தலைவர், பிரகாஷ் சிங் பாதல், எஸ் எஸ் தின்சா அன்றைக்கு அமைச்சராக இருந்தார் வாஜ்பாய் அமைச்சரவையிலே அகாலிதளத்தின் சார்பில், பருக் அப்துல்லா தேசிய மாநாட்டு கட்சி, ஹரியானாவிலே பன்சிலால் அவர்களுடைய கட்சி, எல்லாவற்றையும் எல்லா தலைவரையும் போய் பார்த்தார். இடதுசாரி தலைவர்களை சிபிஎம், சிபிஐ இவெல்லாம் பார்த்துட்டு பிஎச் பாண்டியனையும் போய் பார்த்தார். நடக்கிறது உங்க சர்க்கார், நீங்க யாரும் பேசல, முயற்சி எடுக்கல, நானாவது பேசுறேன், எடுத்து வைக்கிறேன், எனக்கு ஆதரவா சொல்லுங்கன்னு சொன்ன உடனே பிஎச் பாண்டியன் உடனே ஜெயலலிதாவிடம் பேசிவிட்டு, அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் சரி வைகோ முயற்சி எடுக்கிறார், நீங்கள் பேசுங்கள், அதுக்கு ஆதரவு தெரிவியுங்கள் என்று அவர் சொல்லி நாங்கள் ஆதரிக்கிறோம் என்று சொன்னார். குப்புசாமி, சே குப்புசாமி தொழிற்சங்க தலைவர், தொமுச தலைவர், அவர் போய் நேராக பார்த்து, நீங்க எப்படியாவது நான் எடுத்து வைக்கிற கலைஞர்கிட்ட தலைவர்கிட்ட கேட்டுட்டு இந்த ஆதரிச்சு பேசுங்க, திமுகவும் இடம்பெற்றிருக்கிற கேபினெட்டும் சேர்ந்து எடுத்த முடிவு நெய்வேலி தனியாருக்கு கொடுக்கிற முடிவு என்று வந்தால் நாளை உங்களை பழி வந்துவிடும் என்று சொன்னபோது நான் தலைவரிடத்தில் பேசிவிடுகிறேன், யாரையாவது வைத்து ஆதரவு தெரிவிப்போம் என்று சொன்னார். 19ஆம் தேதி 2002 மார்ச் 19ஆம் தேதி இந்த சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானத்தை தலைவர் நெய்வேலியை தனியார் கொடுக்கக்கூடாதுங்கிற தீர்மானத்தை கொண்டு வருகிற பொழுது அதில் பேசக்கூடியவர்கள் பட்டியலெல்லாம் இருக்கிறது, தனியாக நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. ஆனால் சபாநாயகர் கூப்பிடுறார், ஒவ்வொரு தலைவர்களும், சமாஜ்வாதி தலைவர் நம்முடைய தாடி சந்திரசேகர் முன்னாள் பிரதமர் அவர் உட்பட எல்லோரும் எழுந்து இன்றைக்கு நாங்கள் யாருமே பேசப்போவதில்லை, ஒரு நியாயத்துக்காக இங்கே குரல் எழுப்ப இருக்கிறார் தோழர் வைகோ, அவருக்காக நாங்கள் எங்கள் நேரத்தை கொடுக்கிறோம், எங்கள் நேரத்தை அவருக்கு கொடுத்துட்டோன்னு ஒரு தலைவரும் பேசல. 55 நிமிஷம் நம்முடைய தலைவர் பேசுறாங்க.
அவர் பேசிட்டு அமர்ந்த உடனே 28 கட்சி தலைவர்களும் வைகோ சொன்னதை நாங்கள் ஆதரிக்கிறோம் என்று அத்தனை பேர் எதிரும் புதிருமாக இருந்தவர்கள், பிஜேபியை எதிர்த்தவர்கள், ஆதரித்தவர்கள், கூட்டணியிலே இருந்தவர்கள், கூட்டணியிலே இடம்பெறாத கம்யூனிஸ்டுகள் எல்லோரும் சேர்ந்து ஆதரித்தார்கள். வைகோ கொண்டு வந்திருக்கிற கவன ஈர்ப்பு தீர்மானம் மிக முக்கியமான தீர்மானம். இது நெய்வேலி பிரச்சனை அல்ல, தமிழ்நாட்டு பிரச்சனை அல்ல, இந்திய பிரச்சனை. இது ஒரு வடநாட்டு முதலாளிகளுக்கு அந்த மண்ணின் மக்கள் கொடுத்த இடங்களை தாரை வார்த்து கொடுக்கக்கூடாது என்று சொல்லி அனைத்து தலைவர்களும் ஆதரவு தெரிவித்து பேசினார்கள். அன்று இரவே வாஜ்பாயை போய் சந்தித்து சொன்னபோது அவர் சொன்னார், இன்றைக்கு நாடாளுமன்றத்தையே உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்து வைத்திருக்கிறீர்களே, அத்தனை பேரும் உங்களை ஆதரித்து பேசியிருக்கிறார்கள். இது கேபினட் டெசிஷன், இது அமைச்சரவை எடுத்த முடிவு. இந்த முடிவை மாற்ற வேண்டும் என்றால் அத்வானியிடம் பேச வேண்டும். டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட் மினிஸ்டர் அருண் ஷோரி அயல்நாட்டில் இருக்கிறார், அவரை அழைத்து பேச வேண்டும். கொஞ்சம் காலதாமதம் ஆகும், இதை பரிசீலிக்க வேண்டும் என்று சொன்னபோது நம்முடைய தலைவர் பரிசீலனைக்கு இடமில்லை, பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்கள் நெய்வேலியிலே கண்ணீரும் கம்பளையுமாக போராட்ட களத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இதை நீங்கள் உடனடியாக இந்த பிரச்சனையை தீர்வுக்கு வேண்டும். நேருவுக்கும் காமராஜருக்கும் இருந்த பெயர் உங்களாலே அழிந்து விடக்கூடாது. உங்கள் பக்கத்திலே நான் இருக்கிற பொழுது அந்த கெட்ட பெயர், அவதூறு, அவ்வளவு பெரிய வரலாற்றின் கறை எங்கள் மீது படிந்து விடக்கூடாது, செய்தே ஆக வேண்டும் என்று வாதாடுகிறார். 7 மணிக்கு போனவர் நைட்டு 9 மணி ஆயிடுது. 8 மணிக்கு சாப்பிட்ற வாஜ்பாய் சாப்பிடாம உட்காந்துருக்கார். கூப்பிடுறார் சாப்பிட்றதுக்கு, போக முடியாது, நான் சாப்பிட வரமாட்டேங்கிறார், அடம் பிடிக்கிறாரு. என்ன நீங்க பீகார்ல போய் என் மகன் மாதிரி வைக்கோன்னு சொல்றீங்க, இது எங்க மக்கள் பிரச்சனை. இந்த ஒரு தனியாருக்கு இதை நீங்க கொடுக்குறீங்கன்னா அவ்வளவு பெரிய நிறுவனம் 51% ஏற்ற ஒரே நாள்ல 51% கொடுத்துட்டா அடுத்த ஒரு 10 நாள்ல அவன் எல்லாத்தையும் வாங்கிட்டு போயிடுவானே. ஏங்க அந்த மக்களை போய் தெருவில் நிற்க சொல்றீங்களா? முடியவே முடியாது. நீங்க ஒரு வழி சொல்லாம நான் போக மாட்டேன்ட்டு என்ன செய்வது? வாஜ்பாய் அவர்கள் மணி 9 ஆயிடுச்சு. அதுக்கு பிறகு அவருடைய பிரிஜேஷ் மிஸ்ரா அவருடைய பிரின்சிபல் செக்ரட்டரி வரவழைத்து அத்வானிக்கு தகவல் கொடுக்க சொல்லி அத்வானியிடம் பேசிவிட்டு டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட் மினிஸ்டருக்கும் ஃபோன் போட்டு அவர்கிட்டையும் பேசிவிட்டு NLC will not be privatised என்று பிரதமர் சொன்னார் என்று அறிவியுங்கள் என்று சொல்லி பிரதமர் வீட்டிலேருந்து அதை பிரஸுக்கு அறிவிக்க சொல்லிட்டு தான் தலைவர் வெளியே. அப்போ அதுக்கு பிறகுதான் அவரோட உணவு அருந்தி விட்டு வந்தார். அதற்கு பிறகு வந்ததுக்கு பிறகு அவருடைய வீட்டிலே மறுநாள் ஒரு மிக முக்கியமான தலைவர் ஒருத்தர் வந்து சொன்னார், எதுக்கு உங்களுக்கு ஜெயலலிதாவுக்கு இல்லாத அக்கறை, கலைஞருக்கு இல்லாத அக்கறை உங்களுக்கு எதுக்கு? பாட்டாளி மக்கள் கட்சியின் தான் பொறுப்பில் இருக்குது, உங்கள் கூட கூட்டணியில் இ பொன்னுசாமி இருக்கிறாரு, அவங்களுக்கெல்லாம் இல்லாத அக்கறை, அவங்கெல்லாம் கட்சி நடத்தலையா, நீங்கள் ஏன் வந்து இதை போய் பெருசாக இதை ஒன்றும் பண்ண முடியாது. குளோபலைசேஷனில் லாபம் ஈட்டுகிற நிறுவனத்தை தான் வாங்குவதற்கு முதலாளிகள் வரான், இதனை ஒன்றுமே பண்ண முடியாது, தயவு செய்து வைகோ இதில் நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்தீங்கன்னா உங்கள் கட்சிக்கு உங்க கட்சி நடத்துவதற்கு எத்தனை நூறு கோடி, எத்தனை நூறுன்னா 500 கோடி கூட அன்னைக்கு கொடுத்துருப்பாங்க. உங்க கட்சிக்குன்னு ஒரு தனி டிவி சேனல் அமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு பேரம் பேசினப்ப கோபப்பட்டு வெளியே போங்கள் என்று ஒரு நாளும் அப்படி சொல்லாதவர் அந்த நண்பரை வெளியேறுங்கள் என்று சொன்னார். கேட்டேன், இன்னைக்கு காலையில சொன்னேன், முதலாளிகள்கிட்ட போய் பணம் வாங்குனீங்க, 2002 என் தலைவர் நினைத்திருந்தால் அன்னைக்கு 500 கோடி ரூபாயை வாங்கியிருக்க முடியும். ஆனால் அப்பழுக்கற்ற நேர்மையான தலைவருக்கு பின்னாலே மக்கள் அந்த முதலாளிகிட்ட போய் வாங்க சொன்னார். அண்ணா சொன்னார், அது மாதிரி வாங்கக்கூடிய பணம் என்பது தொழுநோய் பிடித்தவன் கையில வாங்கக்கூடிய வெண்ணெய்க்கு சமம். நினைச்சிருந்தா அன்னைக்கு வாங்கியிருக்கலாமே. தமிழ்நாட்டில் எத்தனை தலைவர் அது மாதிரி கட்சி நடத்துறாங்க? எதுக்கு இந்த மாதிரிலாம் பையை தூக்கிட்டு அலைஞ்சிட்டு தெரிஞ்சுக்கிட்டு நோட்டீஸ் அடிச்சுட்டு இங்கேருந்து நான் பிரயாணம் பண்ணி 500 கிலோமீட்டர் வந்து நோட்டீஸ் கொடுக்குறாங்க. நான் சொல்றேன், நீங்கள் அது மாதிரிலாம் பேசாதீங்க. 15 மாவட்டங்களில் நான் எந்த இடத்திலும் பேசக்கூடிய